வணக்கம் நண்பர்களே, குறைஞ்ச விலை இடம் வந்துருச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, மொத்தம் ஐந்து ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தலவங்கோட்டை ஊர் அருகில், ஊருக்கு பக்கத்திலே இருக்குது. கண்டியப்பேரி ஊர் பக்கத்திலே இருக்குது. தலவங்கோட்டையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, இருபது அடி பாதை வசதியோடு இருக்குது. நண்பர்களே, இந்த இடத்துடைய சுற்று பகுதி எவ்வளவு தண்ணி செழிப்பாக இருக்குங்கிறதையும் காமிச்சிருப்பேன். இதோ பாருங்கள், இந்த இடத்துக்கு மேற்க கிழக்க நல்ல செழிப்பான ஏரியா. நண்பர்களே, இருபது அடி பாதை வசதி இருக்குது. இடத்துக்கு காரே போகும். தனி பட்டா பத்திரம் வரைபடம், ஒரே ஆள் கையெழுத்து. இடத்துல போனால் வந்தால் தங்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குது. அதில் இடம் முழுவதுமே சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. நீங்கள் இடத்துக்குள்ளே போனாலே சவுண்டு கொடுக்கும். இடத்து ஓனர் வெளியூரில் இருக்கார். குறைஞ்ச விலை தான். வேணுங்கிறவங்க குயிக்காக ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இதுக்கு முன்னால் போட்ட குறைஞ்ச விலை இடம் எட்டு ஏக்கர் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, அவங்க சொல்லுற விலை அதிலிருந்து கொஞ்சம் தான் குறைப்பாங்க. ஏன்னா நாங்கள் அதிக விலை போட்டுலாம் குறைக்க மாட்டோம். ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா அவ்வளோ வித்தியாசத்தில் தான் சொல்லுவோம், அவ்வளோதான் குறைப்பாங்க. நண்பர்களே, இந்த இடத்துக்குலாம் ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் கேட்காங்க, குறைச்சி பேசலாம். ஃபைனலு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு முடியும். இந்த கிணத்தை பாருங்கள், தண்ணியெலாம் செழிப்பான கிணறு. நண்பர்களே, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, இலவச மின்சாரம். வேலி முழுவதுமே சவுக்க மரம் வச்சுருக்காங்க, தென்னை மரமும் வச்சுருக்காங்க. ஊடால காலியாக இருக்குது. ஒரு ஒரு ஏக்கர் தென்னை போட்டிருக்காங்க, மூணு வருஷத்துக்கு கன்று. வேணுங்கிறவங்க குயிக்காக ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இதுக்கு பின்ன முன்ன போட்ட வீடியோ பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, எனக்கு கால் பண்ணவங்க மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி ஞாபகப்படுத்துங்க. நான் எந்த நம்பரையுமே சர்வ் பண்ணி வைக்கிறது கிடையாது. ஏன்னா டெய்லி பத்து பேர் ஃபோன் பண்ணுதாங்க, யார் என்னன்னு மறந்துடுது. இடம் வேணுங்கிறவங்க திருப்பி கூப்பிடுங்க. என்ன இந்த இடம் இல்லைன்னா வேறு இடங்களும் இருக்குது. கொஞ்சம் டைம் ஒதுக்கிவாங்க. நாங்கள் ஒரே ஆள் எல்லா பக்கமும் அலைய முடியாது. கமாண்டில் சொல்லுதாங்க, காமிக்க சொல்லுது ஒன்று, இடம் காமிக்கிறது ஒன்று. அந்த இடம் பிடிக்கலன்னா நான் வேறு இடம் தான் காமிக்க முடியும். மூணு பேர் வந்து ஒரே இடம்.